அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பகைமையை நீக்கும் முகமன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தன் சகோதரரிடத்திலே மனஸ்தாபம் கொண்டு 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று. அவர்கள் இருவரும் சந்தித்து ஒருவரை விட்டு ஒருவர் முகத்தை திருப்பிக் கொள்வர். இவ்வாறு செய்வது இந்த மார்க்கம் அனுமதிக்கப்படாத ஒன்று. முகமனை முதலில் தொடங்குகிறவர்தான் இவர்கள் இருவரில் சிறந்தவராவார். இந்த செய்தி அபு அய்யூப் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6077 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.